Rayan எங்க ஜாக்லினோட நீ பெரிய ஆளா இல்ல கேக்குறேன், ஜாக்லினோட நீ பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் டவுட் கிரியேட் ஆகுது. இவர் வந்துட்டு சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரயன் வந்துட்டு எப்ப ஜாக்லின் வந்துட்டு எப்ப பாரு ஒரு விஷயத்தை வந்து ஊதி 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 பெருசாக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் பார்த்து ரயன் வந்துட்டு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இந்த வாரத்துல ஃபுல்லாவே ரயன் தான் வந்துட்டு அந்த பெருசாகி பெருசா ஊதி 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 சின்ன விஷயமா இருந்தாலும் ஊதி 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 பெருசாக்கி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாரு. அதை வந்துட்டு ஜாக்லின் வந்து ஆரம்பத்துல இருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்துட்டு இந்த ஒரு வாரம் வந்துட்டு ஜாக்லின் பண்ணாம இருந்தாங்க. அந்த பதவியை திடீர்னு மறுபடியும் நம்ம ஜாக்லின் எடுக்கவும் இவங்க ரயனுக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு கோவம் வந்துருது. அதனால தலைவர் வந்துட்டு வெடி வெடின்னு வெடிச்சுக்கிட்டு இருக்காப்ல இந்த கலர் பொம்மை அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்துட்டு காமிச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பாத்தீங்கன்னா நேற்று நைட்டு சண்டை நடந்ததுக்கு அந்த ஒரு ஈக்குவன்சி வந்துட்டு அந்த ஒரு காலையில மறுபடியும் எந்திரிச்சு பேசுறாங்க. இது யாரால பேசுறாங்க பாத்தீங்கன்னா ரயனால மட்டும்தான். ஏன்னா நைட்டே வந்துட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து காலையில எந்திரிச்சு மறுபடியும் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இது ரயனுக்கு வந்து பெரிய ஆப்பு வரப்போகுது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஃபைனலிஸ்ட்னு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்படி பண்றோம், என்ன பண்றோம், மக்கள் மத்தியில நம்மளுக்கு எப்படி ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது அந்த ஒரு அந்த ஒரு நினப்பு தான் இருக்கணும். ஆனா அவர் வந்து அந்த ஒரு நினப்புல இல்ல. நம்ம வந்துட்டு ஆரம்பத்துல வந்து நம்ம எப்படி இருந்தோமோ இந்த ஒரு வாரம் வந்துட்டு ஒரு சின்ன விஷயமா பெருசாக்கி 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 ஊதி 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 அந்த மாதிரி வந்துட்டு பேச ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் முடிவு பண்ணிட்டாரு. அண்ட் அதுக்கு வந்துட்டு ரொம்ப எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்னு தான் நினைக்கிறேன். அண்ட் இந்த முதல் ப்ரோமோல வந்துட்டு என்ன பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு நிமிஷம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்ன பாத்தீங்கன்னா இந்த மஞ்சரி, முத்து, ஜாக்லின் ஓகேங்களா, இவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா Pavithra வை கூப்பிட்டு நைட் வந்து பேசியிருந்தாங்க. நைட் வந்து இந்த மாதிரி பண்ணாத, அப்படிலாம் பண்ணாத, இப்படிலாம் பண்றாங்க அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு கதையை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருண் ஓகேங்களா, அருண் வந்துட்டு இப்போ காலையில எந்திரிச்ச உடனே வந்துட்டு அருணை கூப்பிட்டு வந்து பேசுறாங்க ஓகேங்களா. இதுல என்ன கோவம்னா நம்ம ரயனுக்கு வந்துட்டு என்ன கோவம்னா மஞ்சரியும் ஜாக்லின் வந்துட்டு ரெண்டு நாள் வந்துட்டு நம்ம கூட இருந்தாங்க, இன்னைக்கு சடனா வந்துட்டு மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரயன் வந்துட்டு இங்கிட்ட ஒரு பக்கத்து புலம்பிட்டு இருக்காரு. அங்கிட்ட என்றானா இப்பதான் அவனோட கேரக்டர் தெரியுது, இப்பதான் அவனோட உண்மையான ஒரு ரயனோட உண்மையான கேரக்டரே தெரியுது, ரயனுங்கிறது யாரு அப்படிங்கிறது இப்பதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியும் ஜாக்லின் ஒரு பக்கத்து பேசிட்டு இருக்காங்க. எங்கிட்ட என்றானா வந்துட்டு நீங்க அங்கிட்டு போயிட்டீங்க, இது ரெண்டு நாளைக்கு இங்கிட்டு இருக்குது, ரெண்டு நாளைக்கு அங்கிட்டு இருக்குது அப்படின்னு ரயன் வந்துட்டு புலம்பிட்டு இருக்காப்ல. இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நீ வந்துட்டு கேரக்டர் வந்துட்டு இவன் கேரக்டர் இப்படிதான் போல இருக்கு, இவன் வந்து ரயன் மாதிரியே தெரியல, ஒரு டைம் வந்துட்டு கேரக்டர் வந்து ஒரு மாதிரி சாஃப்டா இருக்கான், அதுக்கப்புறம் ஒரு டீகோட் ஆகி பெருசாயிடுறான், அந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட ஊதி ஊதி பெருசாக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இங்க அங்கிட்டு உங்க சொல்ல, அங்க பாத்தீங்கன்னா சின்ன விஷயம் கிடைச்சா கூட பெருசாக்கி ஊதி ஊதி பெருசாக்கிறான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமார வந்துட்டு ரயன் வந்துட்டு சொல்ல, ரெண்டு பேருமே வந்துட்டு ஈக்குவன்சியை உள்ளுக்குள்ள ஒரு ரூமு வெளியில ஒரு ரூமா ரெண்டு பார்ட்டா பிரிச்சு டீமா பிரிச்சுட்டானுங்க. இப்ப வந்துட்டு ஸ்டார்டிங்ல இந்த டீம் வந்துட்டு இப்ப ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்டார்டிங்ல எல்லாம் வந்து டீம் இருந்துச்சுல கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம் அந்த மாதிரி இப்ப இங்கிட்ட ஒரு மூணு கேர்ள்ஸ் கிட்ட ஒரு ரெண்டு கேர்ள்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிரிச்சுட்டானுங்க. இந்த இது மாதிரி போச்சுன்னா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இனிமே வந்துட்டு ரொம்ப ஃபயர் ஆகுற ஸ்டேஜ். ஏன்னா நாளை அடுத்த வாரம்லாம் பணப்பெட்டி ஓகேங்களா, அடுத்த வாரம்லாம் பணப்பெட்டி. இந்த வாரம் வந்துட்டு நல்ல ஒரு சூப்பராகவே போயிட்டு இருக்கும், கண்டிப்பா வந்துட்டு சூப்பராகவே போயிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மஞ்சரி மஞ்சர்லாம் வந்துட்டு இவன் எப்படிதான் வந்துட்டு அந்த ஒரு இதை பேசுறான்னு தெரியல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓவரா வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கான். ஆனா கேட்டா வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஓவரா பேசுறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மஞ்சரி ஒரு பக்கத்து ரயன் வந்துட்டு சொல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த ரயனுக்கு வந்துட்டு நல்ல ஒரு இப்ப பாத்தீங்கன்னா ரயன் வந்துட்டு சூப்பர் இருக்கு அப்படி இப்படி இப்படின்ட்டு சோசியல் மீடியால பில்டப்லாம் விட்டுட்டு இருக்கானுங்க. ஆனா இருந்தாலும் அந்த லைவ் பார்க்கும்போது தான் கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஏன்னா லைவ்ல வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ரயனை ப்ரோமோல பார்க்கும்போது வெறித்தனமா விட்டுறானுங்க. லைவ்ல பார்க்கும்போது தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. லைவ்ல பார்த்தா தான் கண்டிப்பா தெரியும். எவ்வளவு பேர் லைவ் பாக்குறீங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. லைவ் பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஒரு லைவ்ல வந்துட்டு ப்ரோமோல காமிக்கும் போது அவன் வந்துட்டு அவன் மேல உள்ள பாசிட்டிவ் தான் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ப்ரோமோ பார்க்கும்போது ஐயோ உண்மையா தான் இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா அங்க உள்ள போய் பார்த்தா எல்லா தப்புமே ரயன் மேலையா தான் இருக்கும். ஏன்னா அவன் தான் வந்துட்டு எதா இருந்தாலும் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அப்படியே பேசிக்கிட்டே இருப்பான். ஆல்ரெடி அவங்க அக்கா வந்தே சொல்லியிருப்பாங்க, அவன் பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. இப்பயும் வந்து அதே மாதிரிதான் பண்ணிட்டு ரொம்ப பேசிட்டு ரொம்ப நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு சொன்னேன், ஆஹ் நான் நீ பேசிக்கிட்டே இருக்க பேசிக்கிட்டே இருக்க பேசிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உள்ளுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட் கூட சொன்னாங்க. இப்பயும் அதே மாதிரிதான் இந்த வாரம் ஃபுல்லாவே அதே மாதிரிதான் பண்ணி, ஆனா எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினாலுக்கு டிசர்வான ஆளு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ரயன் தான், ஓகேங்களா. அதுல எந்த ஒரு ஆச்சு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்த ஊதி ஊதி பெருசாக்குறது மாத்தி மாத்தி பேசுறது அப்படிங்கிற வார்த்தையில வந்துட்டு இப்ப என்ன நடக்குதுன்னா மஞ்சரியும் ஜாக்லினும் முத்து கூட வந்துட்டு சேர்ந்துட்டாங்க. அவங்க சேரவும் நம்ம தலைவனுக்கு வந்து ஆத்திரம் தாங்க முடியல. அதனால வந்துட்டு இருக்கிற வன்மத்தை எல்லாமே வந்துட்டு கொட்டிக்கிட்டு இருக்காப்புல. இதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்துட்டு காமிச்சிருக்கானுங்க. முத்து வந்துட்டு முத்து வந்துட்டு மாத்தி மாத்தி பேசுறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை போட்டுட்டு மஞ்சரி எல்லாம் வந்துட்டு இங்கிட்டு ஒரு ரெண்டு நாள் இருக்காங்க அங்கிட்டு ஒரு நாள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காப்புல வன்மத்தை. அண்ட் இந்த ஒரு வன்மம் வந்துட்டு வெடிக்குமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு இது சைலண்ட், ஏன்னா பின்னாடி போய் பேசுற மாதிரி தான் வந்துட்டு ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. டைரக்டா வந்துட்டு பேசுனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஃபயர் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.